அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vaigai Academy. நம்ம தொடர்ந்து TNPSC கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துட்டு வரோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, நீங்கள் புக்கில் இருக்கிறத தரவாக படித்தாலும் கொஸ்டின் அடிக்கும் போதில் தெளிவாக புரிஞ்சு அடித்தா மட்டும்தான் நம்ம நினச்ச ரிசல்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். கடந்த இரண்டு நாட்களாக நம்ம வந்து தமிழில் ஒரு கொஸ்டின், பாலிட்டிலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தோம். அதனுடைய ரிசல்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்முடைய சேனலில் நேற்று ஒரு கொஸ்டின் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தோம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பதவி விலகல் கடிதத்தை யாரிடம் கொடுக்க வேண்டும்? மாநில அரசு பாடத்தில் நம்ம வந்து படிச்சிருப்போம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை நியமிக்கணும்னாலும் சரி, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து ராஜினாமா கடிதம் கொடுக்கணும்னாலும் சரி, குடியரசுத் தலைவரிடம் தான் வந்து கொடுக்கணும். இதில் நம்ம ஆப்ஷனாக வச்சது உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, குடியரசு துணைத் தலைவர், ஜனாதிபதி, அட்வொகேட் ஜெனரல். இதில் ரெண்டே ரெண்டு ட்விஸ்ட்டு தான் வந்து வச்சுருந்தோம். ஒன்று வந்து துணை குடியரசுத் தலைவர் அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக குடியரசு துணைத் தலைவர் அப்படின்னு வந்து போட்டிருந்தோம். குடியரசுத் தலைவர் அப்படின்னு போடுறதுக்கு பதிலாக ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். இந்த கொஸ்டினுக்கான ஆன்சரில் அட்வொகேட் ஜெனரல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு பர்சன்டேஜ் பேர் அடிச்சிருக்காங்க இல்லையா, இவங்க வந்து சுத்தமாக படிக்காதவங்க. உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து தெளிவாக படிக்காதவங்க. ஏன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுடைய பாஸ் வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, அதனால் ராஜினாமா கடிதத்தை தலைமை நீதிபதியிடம்தான் வந்து கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்க. குடியரசு துணைத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்சர் பண்ணியிருக்காங்க இல்லையா, இவங்களாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடியரசு தலைவரை தான் அந்த முன்னாடி இருக்கிற குடியரசு அப்படின்ற வார்த்தையை பார்த்த உடனே முழுசாக படிக்காமல் அந்த ஆன்சரை வந்து அடித்தவங்க. இதில் வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் வந்து இருக்கிறாங்க. நூற்றுக்கு நாற்பத்தி எட்டு பேர் ஆன்சர் தெரிஞ்சிருந்தும் அந்த ஆன்சரை வந்து தப்பாக அடிச்சிருக்காங்க. ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணவங்க இந்த கொஸ்டினை வந்து தெளிவாக புரிஞ்சு படித்தவங்க, தெளிவாக கொஸ்டினையும் ஆன்சரையும் முழுசாக படித்ததுக்கப்புறம் ஆன்சர் பண்ணவங்க. அதே போல் குடியரசுத் தலைவருக்கு ஜனாதிபதி அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்குது, அந்த பேரையும் ஆப்ஷனில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக புரிஞ்சு வச்சுருக்கிறவங்க. இந்த கொஸ்டினோட ரிசல்ட்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, ஆயிரம் பேரில் எழுநூற்றி ஐம்பது பேர் இந்த கொஸ்டினுக்கு தப்பான ஆன்சர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது பேர் தான் வந்து கரெக்டாக வந்து ஆன்சர் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இது ரொம்ப கஷ்டமான கொஸ்டினா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். எல்லாருமே வந்து நல்ல இன்ட்ரெஸ்ட்டாக படிக்கக்கூடிய பாலிட்டி லெசன்லேருந்து தான் கேட்டிருக்கிறோம். கொஸ்டினில் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு தான். அந்த ட்விஸ்ட்டில் நம்ம சிக்கி நம்முடைய மார்க்கை வந்து இழக்கிறோம். நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுக்கங்க. நீங்கள் படிக்கும் போதில் புரிஞ்சு படிங்க. இதுக்கு இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி புரிஞ்சு படிங்க. அதே போல் இந்த ஆன்சரை இப்படியும் மாற்றி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சு படிங்க. கொஸ்டினாக முழுசாக படிங்க, ஆப்ஷன் எல்லாத்தையும் முழுசாக படிங்க, தெளிவாக ஆன்சரை யோசிச்சதுக்கப்புறம் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமை கிளியர் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் வந்து வாங்குவீங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வினாவோடு சந்திக்கிறேன்.